தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துறைமுருகன் அவர்கள் தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்தில் வீட்டிருக்க அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு என்று மாநிலம் கொண்டாடுவதா தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய நாளை கொண்டாடுவதா என்று அண்ணன் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் அவர்கள் பேசினாங்க பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா உங்களுக்கு பேர் வச்ச நாளை என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாலமுரளி பன்முகர்கள் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்துல அதுக்கு முதல்ல ஐயா துறன் பேர் வைக்க நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் வச்சாங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மெர்னா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலின் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும் போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்பவும் துண்டி சீட்டு தான் ஏன் தெரியுது அவங்களுக்கு சீட்டை கொண்டு கொடுக்கிறார் துண்டி உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது போய் அழகான ஆண் குழந்தை பிறந்த கிணறு இருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு மார்ச் ஒன்னு பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டில் இருந்தாரு ஐ மீன் எந்த வீட்டில் இருந்தாரு

இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார் எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்க முடுங்கினதுக்கு தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க போயிருந்தாரு எனக்கு புள்ள பிறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மாணமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு வர பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாள்ல மானமுள்ள தெலுங்குகள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜோத் என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுக உடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய ஐயா அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை அண்ணாத்துறை தீர்மானம் கொண்டாடுறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஒன்னு ஐயா ஸ்டாலினுக்கோ திமுக உடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை எங்களுடைய படித்தார் வரலாறு வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும் இது எல்லாவற்றிற்கும் மேலாக விருதுநகர் தேசப்பந்து மைதானத்திலே எழுபத்தி ஒன்பது நாட்கள் உன்னா விருதமிருந்து இறந்த நமது தாத்தா சங்கமையினார் வரலாறு வெளியே தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுக இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா திமுக நல்ல தமிழ் ஆத்தான திமுக இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மனவிலக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதன்னா பெரியார் பெண்ணியம்னா பெரியார் மொழினா பெரியார் தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது மலையாயிரோடு சொன்னாரு பணிக்கர் சொன்னார் நானும் கேட்டுக்கிட்டேன் இந்த வடிவேல் படத்துல அவர் என்னை பதார்த்தமா கேட்டாரு நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன் சொல்லுவாள்ல கண்ணமுனூர் ஜமீனை கண்டம் பண்ணிட்டாரு அதே மாதிரி கண்ணமுனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாரான் பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன தமிழ்நாடு தேவிகளும் பீர்மேடு சாதாரணமாக தமிழர்கள் கடந்து போனாங்க ஆனா உண்மையிலேயே குன்றம் போனால் என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மாலன் குன்றம் என்றால் மாலன் திருமாளி

தாத்தா மாபோசியும் நேசமணியும் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்தவரு எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தம் என்று ஆரம்பிச்சாங்க போராட்டத்தை நேசமணி போராடுறாரு கொஞ்சம் நாரார் போராடுறாரு மாபோசி போராடுறாரு அந்த காலகட்டத்துல கேரளாவில இருந்த பட்டம் தானு பிள்ளை அவர் என்ன பண்றாரு பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன் வைக்கிறார் ஐக்கியகளத்தை முன்னிக்கிற பொழுது அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் ஏகே கோபாலன் தேவி பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழுக்குக் கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லைப் பெரியார் எங்களுக்குன்னு கேரள இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும்போது வாயையும் ombil ஓட்டையும் போத்திட்டிருக்கு இருக்கு அங்க கம்யூனிஸ்ட் ஆனா அன்னைக்கி தேவி غلامம் பீர்மேடும் எங்கள் நிலம் என்று ஏகே கோபாலன் சொன்ன பொழுது இப்படியே நீங்க சொல்வீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க கம்யூனிஸ்ட் சொன்னா கடைசி கம்யூனிஸ்ட் நம் தாத்தா ஜீவானந்தம் அந்த ஜீவானந்த ஒரே கம்யூனிஸ்ட் மட்டும் தான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கொண்டே கம்யூனிஸ்ட் எடுத்து போராடினர் அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகர வச்சிருக்கோமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்க பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்ப என்றால் அதுதான் என் ராஜனமா கடிதமாக இருக்கும் என்று எச்சரித்தவர் இந்த மண்ணையான ராஜாஜி அவரை பாப்பான்டா ராஜாஜியின் மீது நமக்கு விமர்சனம் உண்டு

கேரள சகோதரர்களுக்கு என்று ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர சகோதரனுக்கு என்று ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட சகோதரருக்கு என்று கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்குகளும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா திருமகனார் முத்து அமைஞ்ச தேவர்

அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சிக்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாவனுடைய பிள்ளை சந்தவர்கள் சீமாவுடைய அவருடைய தம்பிகள் நீ என்ன செய்யணும் நீ வடக்க போகணுமா தெக்க போகணுமா நீ பேங்க போகணுமா கிழக்க போகணுமா நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா நீ என்ன பண்ணணும் நீ அந்த பக்கம் நிக்கணுமா இந்த பக்கம் நிக்கணுமா நடுவில் வந்து லாரி வந்து அறிவடி சாகணுமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இதே நவம்பர் ஒன்று தான் ஒன்னு அந்த பக்கம் இல்ல இல்ல இந்த பக்கம் நில்லு நடுவுல லாரி வந்து அடிபட்டு சாக அப்படின்னு சொன்னது இதே நாள்ல தான் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மாறல லாரி வந்து அடிபட்டு செத்தாங்களே கரூர்ல அவர் சொன்னாரு நடந்துச்சு தீர்க்க தரிசி தேவருக்கு பிறகு தீர்க்க தரிசி கண்டந்தான் செத்துருவாங்க செத்துட்டாங்க இப்ப கொதிக்கிறாங்க ஐயோயோ இல்ல இல்ல அதுக்கு அது காரணம் இது காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் தான் சொன்னாரு ஒவ்வொருத்தரும் பொறுப்பு இருக்கணும் இது தனி மனிதன் தவறு அல்ல ஊடகங்களுடைய தவறு தவறு என்று கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை வாசல் ஊடகங்கள் நீங்கள் பேசியிருக்கிறார் நேற்று பேசி எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அவர் பேசுறாரு தனி மனிதன் தவறு இல்லை ஒட்டுமொத்த சமூகத்தின் தரவு தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவென்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகருக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான பேச்ச நிறைய கேப்பார் போல இருக்கு கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இந்த மகிழ்ச்சி வந்திருக்கிறது இல்லன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாய்ந்தரம் வீக்கெண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவுல கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனால கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா ஒருத்தர் வர மாட்டான் ஏன் பேசுறது சீமான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை பேசுவாரு சனிக்கிழமை சாய்ந்திரம் அனில் சிக்ஸ்ட்டு ஃபைவ் கொஞ்சம் சாப்பிட்ட கொஞ்சம் உடம்புக்கு எதாமா இருக்கணும் படிகளை வேலை பிறந்துச்சு இல்லையா நானே அனில் சிக்ஸ்டி ஃபைவ் பக்கத்தான் வந்திருக்கேன் அப்போ வரலாற்றை மாற்றுகிற ஒரு இடத்தில் நாம் தோ மகிழ்ச்சி வந்து நிற்கிறது நன்றி கூறிய மக்களே இவர்கள் சொல்லி கொண்டே இருப்பான் இவன் ஜூலை பதினெட்டு செய்யட்டை என்ன ஆனால் ஓரன் நாள் இந்த அதிகாரத்தில் நாம் தோ தலைமை ஒருணிப்பாளர் செந்தவனின் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன்னை ஐயா ஸ்டாலின் இதே கொரியை ஏற்றி கொண்டாடுகிற நிலைக்கி நாம் தள்ளுவோம்